அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீக்கங்காய் பொடி தான் செய்ய போகிறேன். யாருக்கெல்லாம் பீக்கங்காய் பொடி செய்ய தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீக்கங்காய் பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பீக்கங்காய் 1 கிலோ, சின்ன வெங்காயம் 1/2 கிலோ, பச்சரிசி மாவு 1 படி, தேங்காய் 1, முட்டை 2, 1/4 லிட்ரு எண்ணெய். இதுதான் தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு பீக்கங்காவை எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம தோல் எடுத்துக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணிங்க. கட் பண்ணிவிட்டு லைட்டாக இதே மாதிரி தோல் எடுத்துங்க. எல்லா பீக்கங்காவையும் இதே மாதிரி தோல் எடுத்துட்டு கழுவிக்கலாம். இப்போ கழுவி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணுற பாருங்கள். இதை நாலாக கட் பண்ணி இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்க. இப்போ நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்டு அதே மாதிரி கட் பண்ணிங்க. இந்த அளவுக்கு தான் பீக்கங்காவை கட் பண்ணணும். எல்லா பீக்கங்காவையும் இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி இதே மாதிரி வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். பச்சை மிளகா 4 எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுங்க. இப்போ எல்லா வெங்காயத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து மிக்சி ஜார் எடுத்து ஒரு தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பால் எடுத்துக்கலாம். இப்போது மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு பால் திக்காக எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு நல்லா திக்கான பாலாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அடுத்த பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். மறுபடியும் மிக்சியில் போட்டு அடுத்து தண்ணி பால் எடுத்து வச்சுக்கலாம். இது திக்கான பால், அடுத்து இது தண்ணி பால், ரெண்டையுமே எடுத்து வச்சுக்கணும். எல்லா பீக்கங்காவையும் கட் பண்ணி வச்சுட்டேன். சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுத்து இறால் கொஞ்சம் எடுத்து சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த இறாலை போட்டுக்கலாம். போட்டு போட்டு வறுத்துக்கணும்.
இதே மாதிரி நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ இறாலை நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து நம்ம பீர்க்கங்காய் அறுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். போட்டு இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டு, உப்பு 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மசாலாத்தூள் 2 ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி 2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பீர்க்கங்காவை அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மூடியை போட்டு வேக வச்சிடலாம். இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து நம்ம மாவு பிசைகிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். சின்ன பாத்திரம் எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு 1/4 லிட்ரு எண்ணெயை ஊற்றி சூடு காட்டிக்கலாம். எண்ணெய் சூடு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அதில் மாவை போட்டுக்கலாம். ஒரு படி பச்சரிசி மாவை போட்டுக்கணும். போட்டுட்டு பெருஞ்சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நம்ம எண்ணெய் காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிக்கலாம். எல்லா எண்ணெயும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஆப்பை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. கை போட்டுறாதீங்க, சூடாக இருக்கும். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால கை போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஆப்பை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. கை விடாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ பாருங்கள், சூப்பராக மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டையை வந்து மாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், நான் எப்படி செய்கிறேன்னு அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இப்போது தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இந்த மாவில் ஊற்றிக்கலாம். திக்கான தேங்காய் பாலில் பாதி ஊற்றிக்கலாம். பாதியை எடுத்து வச்சுக்கலாம், ஒரு பக்கம் இருக்கட்டும் அது. இப்போ பாதி திக்கான தேங்காய் பாலை ஊற்றிருக்கேன். இருந்தாலும் தண்ணி பாலும் ஊற்றிக்கணும். இப்போ தண்ணி பால் மறுபடியும் ஊற்றுறேன். ஊற்றி இது நல்லா மாவு பிசையணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக வச்சுக்கணும். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இந்த மாவை 3ஆக பிரித்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இப்போ 3ஆக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன்.
மாவை வந்து இப்போ மூணாக பிரித்து வச்சாச்சுல. இப்போ இந்த மாவு வந்து 2 உருண்டையை இப்போ கொலக்கட்டை பிடிக்கணும். பீக்கங்காய் வெந்திருக்கான்னு நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இறால் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நம்ம கொலக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த அளவுக்கு கொலக்கட்டை பிடிக்கணும். இதே மாதிரி எல்லா மாவையும் கொலக்கட்டை பிடிச்சி வச்சுக்கணும். 2 உருண்டை மாவையும் இதே மாதிரி கொலக்கட்டை பிடிச்சி வச்சுக்கணும். எப்படி செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி ஒரு மரவை எடுத்து கொலக்கட்டையை பிடிச்சி வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம பீக்கங்கால கொலக்கட்டையை போட ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு ரெண்டாக இதே மாதிரி மெதுவாக போடுங்க. ரெண்டு ரெண்டாக எல்லா கொலக்கட்டையும் போட்டுட்டு கொலக்கட்டை போடும்போது எல்லா பக்கம் படுற மாதிரி போடுங்க, ஒரு பக்கமாக போடாதீங்க. இது கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு உருண்டை மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மாவில் நம்ம திக்கான பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றி நல்லா இந்த மாதிரி மாவை கரைச்சிக்கணும். இப்போ மாவையும் தேங்காய் பாலையும் வச்சு கரைக்கிறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா அந்த மாவை கரைச்சி வச்சுக்கணும். இப்போ மாவை நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி கொலக்கட்டை வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ தான் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொலக்கட்டை வெந்திருக்காண்டு ஒரு கொலக்கட்டை எடுத்து பார்த்துட்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மாவு ஊற்றின உடனே நல்லா திக்காயிடுச்சு. அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பீக்கங்காய் பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ அடுத்து சின்ன பாத்திரம் எடுத்து 1/4 லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்த பிறகு சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். 1/2 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதுலேருந்து ஒரு 100 கிராம் தனியாக எடுத்து வச்சுங்க வெங்காயத்தை. லாஸ்ட்டாக இந்த 100 கிராம் வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி பெருஞ்சீரகத்தூள் 2 ஸ்பூன் போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், பீக்கங்காய் பொடி சூப்பராக திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக வச்சுக்கணும். சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம வெங்காயத்தை மேலே போட்டுக்கலாம்.
மேலே போட்டுட்டு மூடியை போட்டு வச்சிடலாம்.
10 minutes later.
10 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா செம மணமாக இருந்துச்சு, செம வாசம். பீக்கங்காய் பொடி சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம லைட்டாக அந்த வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், பீக்கங்காய் பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் வேறு லெவலு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி வெரைட்டியான டிஷ்ஷெல்லாம் எங்கள் பாட்டியாவும் அம்மாவும் தான் சொல்லி கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். ஹெல்த்தியானது கூட குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பீக்கங்காய் பொடியை எங்கள் பாட்டியா வீட்டுக்கு கொடுத்து விட்டேன், என் தங்கச்சி வீட்டுக்கு கொடுத்து விட்டேன், எங்கள் மாமி வீட்டுக்கு கொடுத்து விட்டேன். எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.